லக்ஷ்மி சரத் ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மின்ற பொண்ணு ஐடியில் ஒர்க் பண்ணுச்சு. அதே கம்பெனியில் சரத்துன்ற பையனும் ஒர்க் பண்ணான். டெய்லியும் லக்ஷ்மிக்கு ஃபோன் வருங்க. யார் யார் எல்லாம் ஃபோன் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சித்தி, சித்தப்பா, மாமா, பெரியம்மா, அக்கா, தங்கச்சி எல்லாரும் கால் பண்ணுவாங்க. லக்ஷ்மி அவங்க வம்சத்துலேயே ஒரே ஒரு பெண் குழந்தை, அதனால ரொம்ப செல்லம். இந்த சரத் வந்து ஒரே ஒரு பையன். அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணுறாங்க. சரத்திட்ட பேசுறதுக்கு கூட அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நேரம் இருக்காது. ரிலேட்டிவ்ஸும் அந்த அளவுக்கு நெருக்கம் இல்லைங்க. சரத்துக்கு என்டர்டெயின்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா வீடியோ கேம்ஸ், டிவி மட்டும்தான். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் அந்த அளவுக்கு இல்லை. சரத்துக்கு ஒரே ஆச்சரியம், இந்த பிஸியான காலத்துலேயும் உங்களுக்கு இவ்வளோ ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்களா அப்படின்னு லக்ஷ்மியை பார்த்து கேட்க, லக்ஷ்மியும் ஆமாம், எங்கள் வீட்டில் எல்லாரும் தனித்தனியாக இருந்தாலும் ஒத்துமையாக தான் இருப்போம். சரத்துக்கு ஒரு ஆசை வந்துச்சு, லக்ஷ்மியை கல்யாணம் பண்ணால் அந்த சொந்த பந்தம் எல்லாம் நமக்கு சொந்தமே சொல்லிட்டு, லக்ஷ்மி என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா, உன்னோட ஃபேமிலி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு லக்ஷ்மி, உன்னோட பதிலை சொல்லு லக்ஷ்மி அப்படின்னு சொல்ல, லக்ஷ்மியும் என்னோட ஃபேமிலி எல்லார்கிட்டையும் நான் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா. சரின்ட்டு சனி ஞாயிறு லீவ் வந்துச்சு, ஊருக்கு போகிறா. ஊருக்கு போய் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறா. சொன்னோடனே பெரியவங்க கிட்ட உங்களோட விருப்பத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறா. வேகமாக அந்த பெரியவங்களும் கேட்குறாங்க, உனக்கு என்னம்மா விருப்பம் அப்படின்னு கேட்டோன்னே, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் என்னோட விருப்பம் அப்படின்னு லக்ஷ்மி சொல்லிட்டான். இந்த காலத்தில் பிள்ளைங்க அவங்கவுங்க இஷ்டத்துக்கு முடிவெடுத்துக்கிறாங்க. ஆனால் நம்ம பிள்ளையும் நம்மக்கிட்ட வந்து விருப்பத்தை கேட்குது, இதுக்கு நம்ம ஓகே சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்கெல்லாம் இப்படி ஒரு பையன் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஓகே சொல்லிட்டாங்கங்க. ரெண்டு வீட்டு சம்மதத்தோட கல்யாணம் நடந்துச்சு. தன்னுடைய பையனுக்காக மட்டுமே லக்ஷ்மியை மருமகளாக ஏற்றுக்கிட்டாங்க சரத்தோட அம்மா. லக்ஷ்மி தன்னோட அம்மா கிட்ட எப்படி பாசமா இருப்பாளோ அதே மாதிரி தாங்க சரத்தோட அம்மாட்டையும் பாசமா இருந்தா. சரத்தோட அம்மா ஒரு நாள் பாத்ரூம் போறப்ப கீழே விழுந்துட்டாங்க. காலில் பயங்கரமா அடி. டாக்டர்கிட்ட கொண்டு போய் காமிச்சா டாக்டரும் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. சரின்னு அட்மிட் பண்ணியாச்சு. அப்ப சரத்தும் வேலைக்கு போயிட்டான். லக்ஷ்மியும் சரத்தோட அம்மாவும் மட்டும்தான் இருந்தாங்க. சரத்தோட அம்மாவுக்கு ரொம்ப கவலை, நம்மளை பார்க்க யாருமே வரலையே அப்படின்னு கவலைப்பட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி தனிமையிலே இருக்கோமே அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்பன்னு பார்த்து ஜே ஜேன்னு சத்தம். என்னடா ஹாஸ்பிட்டலில் இந்த அளவு சத்தம் கேட்குது அப்படின்னு பார்த்தா லக்ஷ்மியோட உறவினர்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. ஒரு நூறுக்கும் மேற்பட்ட உறவினர்கள் வந்திருந்தாங்க அந்த அம்மாவை பார்க்க. அந்த அம்மாவுக்கு ஆச்சரியமா போயிருச்சு, நம்மளை பார்க்க இத்தனை பேர் வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. பார்க்க வந்தவங்களாம் லக்ஷ்மிகிட்ட விசாரிக்காம சரத்தோட அம்மாட்டையே அத்தாச்சி உடம்பு நல்லா இருக்கா, கால் இப்போ எப்படி இருக்கு, வலிக்குதா அப்படின்னு பாசத்தோட எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்கங்க. அதை பார்த்துட்டு சரத்தோட அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம், நம்மளை இத்தனை பேர் விசாரிக்க வந்திருக்காங்களே. அந்த நேரத்தில் சரத்தும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாரு. ஏன்னா இத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு லக்ஷ்மி இன்ஃபார்ம் பண்ணிட்டா. உடனே அவரும் வந்துட்டாரு.
சரத் இங்கே வாடா அப்படின்னு பக்கத்தில் கூப்பிட்டு உட்கார வச்சுட்டாங்க சரத்தோட அம்மா. நீ எனக்கு ஒரு நல்ல மருமகளை கொடுத்துருக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி அழுதாங்களாம் சரத்தோட அம்மா சரத்துட்ட. சரத் வந்து சொன்னா அவங்க அம்மாட்ட, லக்ஷ்மியை கல்யாணம் பண்ண முழு காரணமே இதுதாம்மா. அப்புறம் என்ன, குடும்பமே ஒன்று சேர்ந்துச்சு. மாமியாரும் ஹாப்பி, மருமகளும் ஹாப்பி, மகனும் ஹாப்பி, குடும்பமே ஜாலியாக இருந்தாங்கங்க. இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ரத்தம் வந்து நல்லா இருக்கிறப்ப நம்ம யாருமே வேணான்னு சொல்லுவோம். ஆனால் இந்த ரத்தம் வந்து சுருங்க சுருங்க, அதாவது வயசாகிறப்ப நம்மளுக்கு வந்து யாராச்சும் வரமாட்டாங்களா, பேச மாட்டாங்களா, நம்மக்கிட்ட பாசமாக இருக்க மாட்டாங்களா அப்படின்னு ஏங்குவோம். நம்மக்கிட்ட எவ்வளவோ பணம் பதவி இருக்குங்க, ஆனால் நம்மக்கிட்ட பேசுகிறதுக்கு நாலு ஜீவன்கள் இருக்காங்களா, அதுதாங்க பெரிய சொத்தே. இந்த கதை உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கதையை பற்றி கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.